வேலியில் சிக்கியது வெள்ளாடு அல்ல, பெண் சிறுத்தை. கடந்த 12ஆம் தேதி இரவு தேயிலை தோட்டத்து வேலியில் சிக்கி உயிருக்கு போராடிய சிறுத்தை. நீலகிரி மாவட்டம் Pandalur இரும்பு பாலம் காட்டுக்குள் அதிர்ச்சி சம்பவம். ForestDepartment செய்த தரமான சம்பவம். நீலகிரி மாவட்டம் Pandalur பஜார் பகுதியை ஒட்டி இரும்பு பாலம் குடியிருப்பை சேர்ந்தவர் ராஜலிங்கம். இவரது தேயிலை தோட்டம் இரும்பு பாலம் பகுதியில் உள்ளது. தோட்டத்திற்குள் வன விலங்குகள் வராமல் தடுக்க ராஜலிங்கம் தனது தேயிலை தோட்டத்தை சுற்றிலும் இரும்பு கம்பி வேலி அமைத்திருந்தார். கடந்த 12ஆம் தேதி தண்ணீர் உணவு தேடி சிறுத்தை ஒன்று வந்தது. ராஜலிங்கம் தோட்டத்திற்குள் இரவு புகுந்தது. அப்போது கம்பி வேலியில் சிறுத்தை சிக்கியது. கம்பி வேலி காலில் சிக்கியதால் சிறுத்தையால் வெளியே வர முடியவில்லை. கடும் கோபத்தில் விடிய விடிய உருவிக்கொண்டே இருந்தது. வேலிக்குள் தலையை விட்டு உருண்டபடி இருந்தது. நேற்று காலை விடிந்து வந்து பார்க்கையில் சிறுத்தை வேலியில் சிக்கியதை பார்த்து குடியிருப்பு வாசிகள் அதிர்ச்சி அடைந்தனர். சிறுத்தை வேலியில் சிக்கி உயிருக்கு போராடுவது குறித்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு தகவல் கொடுத்தனர். ஸ்பாட்டுக்கு விரைந்த ForestDepartment ஆபீசர்ஸ் சிறுத்தையை மீட்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். கால்நடை டாக்டர் கோத்தகிரி பகுதிக்கு வேறு பணிக்காக சென்றதால் உடனடியாக சிறுத்தையை மீட்க முடியவில்லை. வேலியில் சிக்கிய சிறுத்தை 5 வயது பெண் சிறுத்தை என அறியப்பட்டது. பல மணி நேரமாக சிறுத்தை உயிருக்கு போராடி வரும் நிலையில் வன அலுவலர் வெங்கடேஷ் பிரபு தலைமையிலான வனத்துறையினர் சிறுத்தையை கண்காணித்து வந்தனர். கோத்தகிரி பணியை முடித்துவிட்டு இன்று காலை கால்நடை டாக்டர் ராஜேஷ்குமார் ஸ்பாட்டுக்கு வந்தார். பாதுகாப்பு கருதி ForestDepartment சிறப்பு படையினர் வரவழைக்கப்பட்டனர். தொடர்ந்து மயக்க மருந்து ஊசி துப்பாக்கி மூலம் சிறுத்தைக்கு செலுத்தப்பட்டது. சிறிது நேரத்தில் மயங்கிய சிறுத்தையை வேலியில் இருந்து வனத்துறையினர் மீட்டனர். சிறுத்தையை கூண்டில் ஏற்றி தேவாலா வனச்சரக அலுவலகத்திற்கு கொண்டு வந்தனர். அங்கு வைத்து சிறுத்தையை கண்காணித்தனர். சிறுத்தையின் உடல் நலம் பரிசோதனை செய்யப்பட்டதில் நல்ல நிலையில் இருப்பது உறுதி செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து நாடுகாணி வனப்பகுதியில் சிறுத்தை விடுவிக்கப்பட்டது. சிறுத்தையை பத்திரமாக மீட்ட ForestDepartment அதிகாரிகளை குடியிருப்பு வாசிகள் வெகுவாக பாராட்டினர்.